ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை கூற உன் முருகப்பெருமான் காத்திருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடமாவது கேள். நீ தெளிந்த அறிவோடும் புத்தி கூர்மையோடும் இருக்கிறாய். இதை நீ நல்லபடியாக உபயோகித்து உன் திறமைக்கு புகழ் சேர்க்கப் போகிறாய். என்னுடைய செல்ல பிள்ளையான நீ, என் மீது பக்தி காட்டும் நீ, உன் பக்தியும் அன்பும் முழுக்க முழுக்க பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ செல்வ செழிப்புடன் வாழ உனக்கு அருள் பாலித்து விட்டேன், கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமானின் வார்த்தை என்றும் பொய்யாகாது. என் வார்த்தை மீது முழு நம்பிக்கை வை. என்னை காண்பதற்கு முன் நீ எப்படி இருந்தாய், என்னை தரிசித்த பின் நீ இப்பொழுது எப்படி இருக்கிறாய், சற்று பின்னோக்கி யோசித்துப்பார். உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும். கவலைப்படாதே. உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் அதிக இடம் பிடித்த அந்த நபர் நான் தான். அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறது. மனம் சோர்ந்து போகாதே. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த பிரிவு. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே இதோ உன்னிடம் ஓடோடி வருகிறார். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இதோ உன்னை விட்டு பிரிந்தவர் உன்னை சேர உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார். தக்க வைத்துக்கொள் என் செல்லமே. அதே நேரத்தில் நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்து விடத்தான் ஆக வேண்டும். சிலரை மன்னித்து விடத்தான் ஆக வேண்டும். சிலரை கடந்து போகத்தான் வேண்டும். யாரையும் தூக்கி சுமக்க வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை என்றும் சோகமாகத்தான் இருக்கும். அதுபோல என்றும் சுகமாக வாழ்ந்துவிட முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். நான் சொல்வதை சற்று ஆயிரம் முறை சிந்தித்துப்பார். ஒரு முறை மட்டும் முடிவெடு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாயிரு.
முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாயிரு, கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு, கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு, கோபம் கொள்வதில் கருமியாக இரு, கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இரு, எதிர்ப்பை வெல்வதில் முரடனாக இரு. கேட்பவை எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பது இருக்காது. கிடைத்தவை எல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவும் இருக்காது. ஆகவே உன் வாழ்வில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் இந்த முருகப்பெருமான் மட்டும்தான் என்பதை புரிந்து அந்த பிரச்சனையை துணிவோடு சந்தித்து பார். பிறகு நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து விடுவாய். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அதில் உள்ள தூசிகள் தானாகவே அடியில் தங்கிவிடும் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அடங்கிவிடும். அதேபோல்தான் வெற்றி என்பதை நாம் பல வகைகளில் எடுத்துக்கொள்ளலாம். வெற்றி என்பது சிலருக்கு செல்வமாக அமையும், சிலருக்கு சமூக அங்கீரமாக அங்கீகாரமாகவும் கிடைக்கும், சிலருக்கு சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும், இன்னும் சிலருக்கு நோயற்ற வாழ்வுகள் அமைத்துவிடும், சிலருக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஆகவே பொதுவாக வெற்றி என்பதை ஒரு நல்ல செயலின் ஒட்டுமொத்த வெளிப்பாடு என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல்தான் இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் குணம் மட்டும் இருந்தால் உலகில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஒருவன் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கலாம், ஆனால் அவனால் வாழ்நாள் முழுவதும் அந்த உயரத்திலேயே தங்க முடியாதல்லவா? வாழ்க்கை படியில் ஒவ்வொரு படியாகவும் ஏறலாம், மூன்று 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 படியாகவும் ஏறலாம். அது அவரவர் தன்னம்பிக்கையை பொறுத்தது. தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாகத்தான் தோன்றும். ஆகவே இரவு என்ற ஒன்றையும் உறக்கம் என்ற ஒன்றையும் இறைவன் படைக்காமல் இருந்திருந்தால் மனிதன் இருபது வயதுக்கு மேல் வாழ முடியாது. வெற்றிக்கு தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான் இருக்கிறது. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. ஆகவே மனிதர்களை பார்த்து இறைவன் இரண்டு முறை சிரிக்கிறான். இது என் சொத்து என்று உறவினர்களிடம் சண்டையிடும் போதும், கவலைப்படாதே நான் உன்னை குணப்படுத்துகிறேன் என்று நோயாளியை பார்த்து மருத்துவர் கூறும் போதும் சிரிக்கிறார். இந்த உலகில் வேரில்லாமலும் நீரில்லாமலும் வளரக்கூடிய செடி மனிதனின் ஆசைதான். ஆகவே ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் ஒரு நூலிலைதான் வித்தியாசம். நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம் என் செல்லமே. நம்மிடம் ஏதும் இல்லை என்று நினைப்பது ஞானம்.
நம்மை தவிர ஏதும் இல்லை என்று நினைப்பது ஆணவம். அனுபவம் அனுபவம் என்பது பெரிதாக ஒன்றும் கிடையாது. எல்லாவற்றையும் இழந்த பிறகு எஞ்சி நிற்பதேதான் அனுபவம். ஆகவே யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாற வேண்டி வரும். உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆகையால் பாதையெல்லாம் மாறி வரும், பயணங்கள் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். ஆம் செல்லமே, நான் சொல்வதையெல்லாம் சற்று யோசனை செய்து பார். ஏற்கனவே சொன்னதுதான். வார்த்தைகளில் உண்மை இல்லை என்றால் எண்ணங்களில் தூய்மை இருக்காது ஒருவனுக்கு. உனது கவலையை நீ மாற்றாவிட்டால் வேலை வெட்டியை விட்டு உன்னை மாற்ற யார் வருவார்? செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. ஆம் செல்லமே, பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பதெல்லாம் ஒரு இழப்பு அல்ல, அதுவும் ஒரு வகையில் நம்முடைய வெற்றிதான். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்லையேல் நெற்றியில் அடி விழும் என் செல்லமே. உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. முட்டி மோதி வந்தேன் என்ற கர்வம் வேண்டாம். வழிவிட்டார்கள் என்று நன்றியுடன் பணிந்து கொள். ஆகவே மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் ஒருபோதும் பின்வாங்க வேண்டாம் வாழ்க்கையில். நீ பிறருக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்திற்கு செய்யும் சித்திரவதை உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவமாக மாறும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கு நல்லதொரு வழிகள் விரைவில் பிறக்கும். ஆம் செல்லமே, நீ வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட போகிறது. பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். ஆம், என் நாமத்தை முருகா முருகா என்று சொல்ல சொல்ல உன் வீட்டு நான் தஞ்சமடைந்து உனக்கானதை நிச்சயமாக அருள் வாளிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.